அடுத்த கற்றல் தலைப்பாக நாம் பார்ப்பது அரசியல் எழுத்தறிவு. கற்றல் நோக்கங்களாக இலங்கை இளைஞர்கள் தமது அரசியல் எழுத்தறிவை வளர்த்து கொள்ள அடைய வேண்டிய திறன்களை கற்றல், தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு மேலதிகமாக நாட்டின் பிரஜைகள் ஜனநாயக செயற்பாட்டில் திறன் வாய்ந்த ரீதியில் பங்கேற்பதற்கான மாற்று வழிகளை கற்றல், நன்கு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஜனநாயக நாட்டில் அரசியல் எழுத்தறிவை பொதுமக்கள் கற்க வேண்டியதற்கான காரணங்கள் மற்றும் இலங்கையை விட அரசியல் எழுத்தறிவு அதிகமாக உள்ள நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கை எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் என்ன என்பதை கற்றுக்கொள்ளுதல். இங்கே வழங்கப்பட்டுள்ள journo.lk என்ற இணையதளத்தினூடாகவும் சென்று நீங்கள் மேலும் பல கட்டுரைகளை வாசிக்கலாம். அடுத்ததாக கற்றல் பெறுபேறுகள். முதலாவது, இலங்கை இளைஞர்களின் அரசியல் எழுத்தறிவு அல்லது திறன்களை எவ்வாறு விருத்தி செய்ய முடியும். இரண்டாவது, தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு மேலதிகமாக நாட்டின் பிரஜைகள் ஜனநாயக செயற்பாட்டில் திறன் வாய்ந்த ரீதியில் பங்கேற்பதற்கான மாற்று வழிகள். மூன்று, நன்கு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் ஏன் அரசியல் எழுத்தறிவை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அறிமுகம். அரசியல் என்றால் என்ன? பிறப்பால் மனிதன் ஒரு அரசியல் பிராணி. அரசாங்கத்தை பற்றி கற்றுக்கொள்வதே அரசியல் விஞ்ஞானம் என அரிஸ்டோட்டில் வரையறுத்துள்ளார். ஒரு நாட்டை நிர்வகிப்பதே அரசியல் என்று எளிமையாக குறிப்பிட்டாலும் அது வெறும் வார்த்தைகளுக்கு மட்டுப்படுத்தப்படவில்லை. அரசியல் விஞ்ஞானம் என்பது சமூகவியலுக்குரியது. இது அரசியலின் நடைமுறை மற்றும் தத்துவார்த்த அம்சங்கள் பற்றி குறிப்பிடும் அதே சந்தர்ப்பத்தில் அரசாங்கம், ஆட்சி மற்றும் அரசியல் பற்றி ஆய்வு செய்கின்றது. அரசியல் என்பது அரசின் செயற்பாடுகள், கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகள் பற்றிய ஆய்வாகும். அரசியலில் ஈடுபட்டுள்ள சமூகங்கள் பற்றிய ஆய்வு என்றும் வரையறுக்கலாம். அரசியல் எழுத்தறிவு என்பது மக்கள், மக்கள் குழுக்கள், அரசாங்கத்தில் உள்ள அரசியல் குழுக்கள் பற்றி ஆய்வு செய்கின்றது. அடுத்ததாக அரசியல் எழுத்தறிவு என்றால் என்ன? ஆட்சி முறையில் மக்கள் பங்கேற்பதற்கு தேவையான திறன்களின் தொகுப்பே அரசியல் எழுத்தறிவு எனப்படுகின்றது. அரசியல் எழுத்தறிவானது அரசாங்கம் செயற்படும் விதத்தை புரிந்து கொள்ளுதல் மற்றும் மாறுபட்ட கண்ணோட்டங்களை விமர்சன ரீதியாக பகுப்பாய்வு செய்வதற்கான திறன் ஆகியவற்றை உள்ளடக்குகின்றது. ஜனநாயக ஆட்சி முறையில் பங்கேற்பது பின்வரும் அம்சங்களை உள்ளடக்குகின்றது. முதலாவது, பிரதேச மட்டம் தொடக்கம் மத்திய அரசாங்கம் வரையிலான நிறுவனங்களுக்கு மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்தல். இரண்டாவது, தகவல்களை பெற்றுக்கொள்ளவும் அது பற்றி கேள்வி கேட்கவும் பொது கூட்டங்களில் பங்கேற்றல். மூன்றாவது, தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளின் ஆளுமை பற்றிய குறிப்பை அறிந்து கொள்ளுதல். நான்கு, திருத்தங்கள் உட்பட விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை சமர்ப்பித்தல். ஐந்து, வரி விதிப்பு, செயற்திட்டங்கள் மற்றும் வரவு செலவு திட்டங்கள் பற்றி மீளாய்வு செய்தல். அடுத்ததாக இலங்கை இளைஞர்களின் அரசியல் எழுத்தறிவை எவ்வாறு வளர்க்க முடியும்?
தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு மேலதிகமாக ஜனநாயக செயற்பாட்டில் குடிமக்கள் பங்கேற்பதற்கான மாற்று வழிகள். வாக்களிக்கும் உலகளாவிய உரிமையானது வாக்களிக்கும் உரிமை எனப்படுகின்றது. பொருள் வளம், வருமானம், பால்நிலை, சமூக அந்தஸ்து, தேசியம் மற்றும் இனத்தை பொருட்படுத்தாமல் வயது வந்த அனைவருக்கும் உள்ள வாக்களிக்கும் உரிமை மற்றும் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் உரிமையாகும். நன்கு கட்டமைக்கப்பட்ட ஜனநாயக ஆட்சி முறையொன்றின் பிரஜைகள் ஏன் அரசியல் எழுத்தறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும்? நன்கு கற்ற மற்றும் திறன் வாய்ந்த பிரஜைகள் சிறந்த அரசாங்கங்களை தெரிவு செய்வர். படிப்பறிவு குறைந்த மற்றும் திறனற்ற வாக்காளர்கள் பொதுவான தரத்தை பலவீனப்படுத்துவதோடு அதன் விளைவாக பலவீனமான அரசாங்கத்தை உருவாக்குகின்றனர். எனவே வாக்காளர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது சமூகத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். எவ்வாறாயினும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மக்களின் அறியாமை மற்றும் வாக்காளர்களின் பலவீனங்களை அரசியல்வாதிகள் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றனர். அரசியல் எழுத்தறிவு கொண்ட ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பான ஆய்வு. கட்டுரைகளை வாசிக்க இந்த இணையதளத்திற்கு செல்லவும். இதுவரை நாம் பிரிவு 4உடன் இணைந்திருந்தோம். பிரிவு 1இல் பாராளுமன்ற நடைமுறையின் அடிப்படை விடயங்களின் அறிமுகம் பற்றியும், பிரிவு 2இல் பாராளுமன்றம் எவ்வாறு செயற்படுகின்றது என்பது பற்றியும், பிரிவு 3இல் பொதுமக்கள் மற்றும் பாராளுமன்றம் பற்றியும், பிரிவு 4இல் விசேட முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் பற்றியும் நாம் பார்த்திருந்தோம். இவை உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். எமது LMS திட்டத்துடன் இணைந்திருந்த அனைவருக்கும் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் சார்பில் எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.